ஐரோப்பிய நாடுகளை அடித்து நொறுக்கிய jaishankar, ஐயா யாரு நீங்க? மூக்கின் மேல் விரல் வைத்த உலக நாடுகள். russia உக்ரைன் போருக்கு பிறகு india russia மத்தியிலான வர்த்தகம் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியடைந்திருக்கிறது. குறிப்பாக கச்சா எண்ணெய் இறக்குமதியில் பெரும் வளர்ச்சி பதிவாகி இருக்கிறது. இந்த நிலையில்தான் மேற்கத்திய நாடுகள் அனைத்துமே இந்தியாவை குறை கூறி வந்தன. இதற்கு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சரான jaishankar அவர் பாணியில் தரமான பதிலை அளித்திருக்கிறார். russia உக்ரைன் போருக்கு பிறகு உக்ரைன் நாட்டிற்கு ஆதரவாக இருக்கும் மேற்கத்திய நாடுகள் அனைத்தும் russia மீது அதிகப்படியான தடையை விதித்தது. இதனால் russia வின் வர்த்தகம் மற்றும் பொருளாதாரம் பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் russia புதிய வர்த்தகத்தை பெறுவதற்காக இந்தியாவிற்கு தள்ளுபடி விலையில் கச்சா எண்ணெய் சப்ளை செய்ய தொடங்கியது. இதை பெரிய அளவில் பயன்படுத்தி கொண்ட காரணத்தினால் உலகமே பொருளாதார சிக்கலில் உள்ள போது india பொருளாதார சரிவில் இருந்து தப்பித்தது. இந்த நிலையில் india russia விடமிருந்து அதிகப்படியாக கச்சா எண்ணெய் வாங்கி வருவது குறித்து ஐரோப்பிய நாடுகள் விமர்சனத்தை முன்வைத்தார்கள். விமர்சனம் செய்த நாடுகளுக்கு india பதிலளிக்கும் வகையில் புள்ளி விவரங்களுடன் தக்க முறையில் பதிலடி கொடுத்திருக்கிறார் jaishankar. ஐரோப்பிய நாடுகள் அடுத்த 10 நாடுகள் வாங்கிய எரிபொருளை காட்டிலும் அதிகமான எரிபொருளை russia விடமிருந்து வாங்கி வருகிறது. இது மட்டுமன்றி இந்தியாவை காட்டிலும் ஐரோப்பா இக்காலகட்டத்தில் 6 மடங்கு அதிக கச்சா எண்ணெயை வாங்கி இருக்கிறது. இதேபோல் எரிவாயு இறக்குமதியை கணக்கில் கொண்டால் ஐரோப்பா சுமார் $50 பில்லியன் மதிப்பிலான எரிவாயுவை வாங்கி இருக்கிறது. india இதுவரை russia விடமிருந்து எரிவாயுவை வாங்கவில்லை என தரவுகளை அடுக்கினார் மத்திய அமைச்சர் jaishankar. இதோடு நிற்காமல் ஐரோப்பா இந்தியாவை விடவும் 50% அதிக நிலக்கரியை இறக்குமதி செய்துள்ளது. இதை உலக நாடுகளின் அரசுகளும் சரி, மீடியா நிறுவனங்களும் சரி கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டுமே என பாடம் எடுத்திருக்கிறார். அது மட்டுமின்றி ஐநாவில் russia விடமிருந்து india கச்சா எண்ணெய் வாங்குவது குறித்து எழுப்பிய கேள்விக்கு, russia விடமிருந்து நாங்கள் கச்சா எண்ணெய் வாங்குகிறோம், நிறைய வாய்ப்புகளை உருவாக்க எங்களிடம் திறமை இருக்கும் போது அதற்காக நீங்கள் எங்களை பாராட்ட வேண்டுமே தவிர விமர்சிக்க கூடாது, உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் என jaishankar பதிலளித்திருக்கிறார். இது குறித்து russia வில் உலக இளைஞர் மன்றத்தில் நடந்த நிகழ்ச்சியில் அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் லாவ்ரோவ் பேசியதாவது: russia விடம் கச்சா எண்ணெய் வாங்குவது பற்றி என் நண்பரான இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரிடம் ஐநா விவாதத்தில் மேற்கத்திய நாட்டினர் கேட்டனர். அதற்கு அவர், நீங்கள் எவ்வளவு கச்சா எண்ணெய் russia விடமிருந்து வாங்கினீர்கள், வாங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது தெரியும், எனவே உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் என்று கூறிவிட்டார். இதுதான் ஒரு தேசத்தின் கௌரவம் என புகழ்ந்துள்ளார். 2 மாதங்களுக்கு முன் வெளியான இந்த செய்தியானது தற்போது வைரலாகி வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.